மிக அன்பர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் ஜோதிட ரவிச்சந்திரன் திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து புரட்டாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் என்ன சார் எல்லாரும்தான் ராசி பலன் சொல்றாங்க மாத பலன் சொல்றாங்க நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போறீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்றதுக்கும் நம்ம சொல்றதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும் ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கும் பொருந்திருக்கும் இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாரு பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தவங்களுக்கு பொருந்தியிருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம் சரி நீங்க எதை பத்தி சொல்ல போறீங்க இந்த புரட்டாசி மாசம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இதை தான் இதை பற்றி தான் நம்ம இதை இதில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும் யாருக்கு திருமணம் கை கூடும் அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்சஸ் ஆகும் காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு கடன் யாருக்கு தீரும் அதே மாதிரி ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறோம் இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ள இருக்கும் எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனில் வந்து பார்க்க போகிறோம் விருச்சிக ராசி ஆன்மீக நண்பர்களே இந்த புரட்டாசி மாத பலன் உங்க உங்களுடைய விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் விருச்சிகம் வந்து உழைப்புக்கு பெயர் போன ராசி அதிகம் பேச மாட்டாங்க மௌனமா இருப்பாங்க ஆனா மற்றவர்களால் முடியாத ஒரு விஷயத்த எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்கக்கூடிய அந்த ஆற்றலும் வெள்ளமையும் இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கும் எப்பவுமே ஒரு விஷயத்தை பம்பரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விருச்சிகத்துக்கு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க இதில் இந்த ராசிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த புரட்டாசி மாதத்தில் இவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் வர காத்திருக்கு அதே மாதிரி இவங்க வந்து புதனுடைய துறைகளை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி ஆதாயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம் அதே மாதிரி இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் எப்போவுமே குப்பை சேர்ந்து வைக்கக்கூடாது அந்த அந்த குப்பையை வந்து நம்ம வந்து வீட்டில் அங்கங்க அந்தந்த மூலையில நீங்க கூட்டி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வம் சேராது அந்த குப்பையை வந்து கூட்டி உடனுக்குடன் எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கே வந்து வச்சிடணும் குரலை உயர்த்தி பேசக்கூடாது வீட்டில் குறிப்பாக அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இவங்க குரலை உயர்த்தி பேச பேச அவங்களுக்கு வந்து தனம் சார்ந்த அதாவது பணம் சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு பாதிப்பை நிச்சயமாக கொடுத்துரும் அப்படிம்பாங்க அதனால் இவங்க குரலை உயர்த்தி பேசாமல் இருப்பது நல்லது தாய் தந்தையை உடனே ஓரளவுக்கு அனுசரணையோடு இருப்பது ரொம்ப நல்லது ஆனால் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா த அதாவது தந்தை மேல வந்து ஓரளவு அனுசரணையாக இருக்காங்க ஓகேங்களா தாய் மேலே அனுசரணையாக இருக்க மாட்டேங்கிறாங்க ஏதாவது ஒன்றுன்னா பாருங்க தாயை குற சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஆனால் இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாசத்துல பிறக்கிறவங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அம்மாவால ஒரு பிரச்சனையும் செஞ்சிருவாங்க மனஸ்தாபம் வந்துடும் எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி இப்போல்லாம் ஃபோனில் தானே டெய்லியும் பேசிக்கிறாங்க ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி பத்து நாள் ஆச்சு பசங்கள்லாம் இப்போ கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போய் உட்காந்துருவாங்க அங்கே போனோடனே அம்மா வந்து அட்வைஸ் பண்ணாங்க இந்த அட்வைஸை தாங்க இந்த அட்வைஸை அவகிட்டே நம்ம வாங்கிக்கலான்னு புருஷங்காரங்கெல்லாம் அம்மா வீட்டிலேருந்து திருப்பி முன்னாடியே நோக்கி போயிடுவாங்க இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் ஒரு சின்ன ராசிக்கு நடக்கும் ஓகேங்களா அதே நேரத்தில் இவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி சார்ந்த செலவுகள் கண்டிப்பாக அமையும் கல்வி சார்ந்த செலவு நிலபலம் சார்ந்த செலவு எல்ஐசி சீட்டு ஷேர் மார்க்கெட்டு அதாவது இவங்க எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோடைய கெயின் வந்து உடனே இவங்களுக்கு கிடைக்காமல் கொஞ்சம் தாமதப்படுத்தி கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து முருகப்பெருமான வழிபாடு பயம் பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு ஓகேங்களா கார்த்திகை மாதம் புரட்டாசி கா சாரி இந்த புரட்டாசி மாதம் இந்த விருச்சிகராசிக்காரங்க வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு பாத யாத்திரையாக போய் வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு அமைப்பு சொல்லுவாங்க கொஞ்சம் கசப்போட காதல் ஆக அதாவது அந்த நட்சத்திரத்தை அனுசம் காதல் ஒரு போர்க்குடியாக தான் இருக்கும் கேட்ட நட்சத்திரத்துக்காரங்கள மட்டும் கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பை வந்து தரும் அப்படிங்கிற ஒரு அமைச்சா அதுலேயும் கொஞ்சம் போராட்டம் அது அங்கே அங்கெங்கும் போய் தேவையில்லாத விஷயத்துலலாம் கலந்து அதன் தான் அந்த காதல் வந்து சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுவாங்க கடல் வந்து இவங்களுக்கு கட்டுக்குள்ளாறு இருக்கும் முழுவதும் இது இந்த புரட்டாசி மாதத்துல தீர்க்கும் அப்படின்னுலாம் சொல்கிறதுக்கு எந்த வகையிலும் இங்கே இடம் வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம் வீடு அமை சார் வீடு அமையும் சொத்து அமையும் வாகன க அமைதான் வந்து வாங்குவோம் அதே மாதிரி வீடு மனை வாகனம் உடல்நிலை சார்ந்த ஒரு செலவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரும் இதுலேருந்து நீங்கள் தப் தப்பிக்கணும் அப்படின்னா சஷ்டி தீதி அன்றைக்கி நீங்கள் போய் முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது இந்த பிரச்சனை எல்லாம் அவர் ஏற்றுக்கிட்டு நமக்கு நல்ல பலனை வந்து கண் கொடுத்துருவாரு அப்படிம்பாங்க கிடைக்கிற தொழிலை செய்யக்கூடிய ஒரு தன்மையையும் அந்த குணத்தையும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அமையும் அதனால் வேலை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் பயப்பட வேண்டாம் சரிங்களா அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் எது செய்யலான்னு சொல்லிட்டேன் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன் அதே மாதிரி இந்த மூலம் பயில்ஸ் சார்ந்த பிரச்சனை அந்த ஆனல் ஃபிஷர்னு சொல்லுவாங்க அந்த ஆசன வாயு வெடிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் இந்த புரட்டாசி மாதமே உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம் அதே மாதிரி மனசு சஞ்சலப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்கும் ஒரு லாபத்தை எதிர்நோக்கி அந்த லாபத்தை லாபத்தை நம்ம கண்ணால் பார்க்க போ போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த லாபம் கதை கை கேட்டினது வாய் கேட்ட முடியலையே அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வான ஒரு சூழ்நிலைக்கு போய் அந்த இடத்துல ஒரு சின்ன ஏமாற்றம் சந்தித்து அதன் பிறகு உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்ல யோகங்களை தர காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் நீங்க வந்து பெரிய அளவில் உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதம் வந்து ஒரு நெகட்டிவ் பலன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதில் ஒரு அமைப்பு என்னன்னு சொல்லி உங்களுடைய மா ராசிக்கு ரெண்டாம் இடத்த வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பார்க்குறாரு அதனால் இவர் பக்கம் செலவுகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வரவு வந்து கொடுத்துட்டே இருப்பார் கல்வி சார்ந்த வகையில் உங்களுக்கு செலவினை தருவார் அதான் நான் முதல்லையும் நம்ம வந்து சொல்லுவோம் அப்போ கல்வி சார்ந்த செலவினங்கள் கொடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அதுக்கு தகுந்த அது போல் வருமானத்தையும் இந்த குரு பகவான் வந்து கொடுப்பார் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் மொத்தத்தில் இந்த புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்க அத்தனை பேத்துக்கும் பார்த்திங்கன்னா ஆவரேஜான ஒரு பலன் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை